ஏப்ரல் 28, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 317இல் எழுத்தாளர் கமலதேவியின் சங்க இலக்கிய கட்டுரை தொடரில் சிறுகோட்டுப் பெருங்குளம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். குன்றுகளின் உச்சிகளிலும் பரந்த காடுகளிலும் வயல்வெளிகளின் ஈரத்திலும் நெடுங்கடலின் தூரத்திலும் பாலையின் மணல்வெளியிலும் தகித்தும் குளிர்ந்தும் சேர்ந்தும் பிரிந்தும் மானுடரை ஆட்டி வைக்கும் காதலை பாடும் அகத்திணையை அன்பின் ஐந்திணை என்று தொல்காப்பியர் கூறுகிறார். கைக்கிளையும் பெருந்திணையும் ஐந்திணைகளில் சேர்வதில்லை. மனதொருமிக்கப்பட்ட காதலும் அதில் உள்ள உணர்வுகளுமே ஐந்திணைகளில் சிறப்பாக சொல்லப்படுகிறது. கைக்கிளையும் பெருந்திணையும் பொருந்தா காமம் எனப்படுகிறது. ஒருதலை காதல் அல்லது ஒரு தலை காமம் கைக்கிளை ஆகும். இது காதலின் தொடக்க நிலை. பின் இது ஐந்திணையில் காதலாகச் சேரும் என்று நம்பியக பொருள் நூ 28 கூறுகிறது. சங்க பாடல்களில் கைக்கிளை திணையில் பாடப்பட்ட பாடல்கள் குறைவாகவே உள்ளன. மேலும் கைக்கிளை திணையில் மனம் சார்ந்த உணர்வுகளை கொண்ட பாடல்கள் புறநானூற்று பாடல்களில் சேர்க்கப்பட்டுள்ளன. சங்க பாடல்களில் காதல் என்ற சொல் இல்லை என்றாலும் கூட மனம் சார்ந்த உணர்வுள்ள பாடல்களின் மூலம் காமத்திலிருந்து ஒரு அடி விலகி பெயர் சொல்லப்படாத ஒரு உன்னத உணர்வின் தொடக்கம் நிகழ்வதை இந்த பாடல்களை வாசிக்கும் போது உணர முடிகிறது. பெண் புலவர்களில் பெருங்கோழி நாய்க்கன் மகள் நக்கண்ணையாரின் பாடல்கள் கைக்கிளை திணையில் அமைந்துள்ளன. இவர் சங்க இலக்கியத்தில் 6 பாடல்கள் பாடியுள்ளார். கைக்கிளை பாடல்கள் பழிச்சுதல் என்ற துறையைச் சேர்ந்தவை. பழிச்சுதல் என்றால் போற்றி பாடுதல் மற்றும் பழித்து பாடுதல் என்ற இரு நிலைகளிலும் இருக்கலாம். தலைவியின் ஊரில் மல்லர்களுக்கிடையில் போட்டி நடைபெறுகிறது. வெளியூரில் இருந்து வந்த மல்லன் உள்ளூர் மல்லர்களை செயலிழக்க வைக்கிறான். மல்லர் போர் என்பது எதிர்ப்பவரை குறிப்பிட்ட பொழுது தாக்குதல் நடத்த விடாது செயலிழக்கச் செய்தல். அந்த மல்லனின் வீரத்தில் திகைப்புற்று மையல் கொண்ட ஊர் வெளியூரில் இருந்து வந்த மல்லனை வென்றவனாக ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்று தடுமாறுகிறது.
அங்கே கூட்டத்தில் மற்போர் காண வந்த ஒருத்திக்கு அவன் மீது மையல் உண்டாகிறது. அவளும் அவனை காதலிப்பதா வேண்டாமா என்ற இரு நிலைகளில் அலைகழிகிறாள். தந்தையுடன் மனத்தாங்கல் கொண்டு நாட்டை விட்டு காட்டில் வாழும் சோழன் போர்வை கோப்பெருநற்கிள்ளி என்ற இளவரசன் இந்த பாடல்களின் பாட்டுடை தலைவன் ஆவார். அடிப்புனை தொடுகழல் மையனல் காளைக்கு என் தொடிகழி திழுதல் யான் யாய் அஞ்சுவலே அடுதோள் முயங்கல் அவை நாணுவலே என் போற் பெருவிது புதுக என்றும் ஒரு பால் படா அது ஆகி இருபாற்பட்ட இம் மையல் ஊரே. புறநானூறு 83. சில பேர் வெற்றி என்று கூவுகிறார்கள், சில பேர் இல்லை என்று கூவுகிறார்கள். இந்த கூச்சலை கேட்டு தலைவி தன் வீட்டு முற்றத்தில் உள்ள பனைமரத்தில் சாய்ந்து நின்றபடி மற்போரை பார்க்கிறாள். என்னை புட்கை உண்டும் பெருந்தோள் அன்னே யாமே புறஞ்சிறை இருந்தும் பொன்னம்மே. புறநானூறு 84. என்னுடைய தலைவன் புல்லரிசி சோறுண்டாலும் தோள் வலிமை கொண்டவன். அவன் களம் புகுந்தால் எதிர்த்து மல்லர்கள் நிலை உப்பு வணிகர்கள் செல்லும் வழியைப் போல கடுமையாகும் என்கிறாள். தொழில்மழை பொழிந்த பானாட் கங்குதல் எரி திரைத்து விலை தூவும் சிறுகோட்டு பெருங்குளம் காவலன் போல அருங்கடி அன்னையும் துயில் மறந்தனளே. அகநானூறு 252. வேட்டையில் இரையை வலப்புறத்தில் மட்டுமே வீழ்த்தக்கூடிய புலிகளைக் கண்டு யானைகளை நடுக்கும். அந்த யானைகளின் தந்தங்களை பறித்து வீசக்கூடிய யாளிகள் உலவும் காட்டு வழியில் வருகிறான். அதை நினைத்தபடி இங்கிருத்தல் எனக்கு துன்பம் தருவதாக உள்ளது. நான் என்ன செய்வேன் தோழி? அரும்புகள் உதித்து மிதந்திருக்க பல நாட்களாக மழை பெய்து நிரம்பிய குளம் அலையெழுந்து ததும்பி வழிய பார்க்கிறது. சிறிய கரையை உடைய அந்த பெரிய குளத்தை காக்கும் துயிலாத காவலன் போல அன்னையும் துயில் மறந்திருக்கிறாள் என்று தலைவி தோழியிடம் சொல்கிறாள். ஈங்கை துய்யவிழ் பனிமலர் உதிர வீசி தொழில்மழை பொழிந்த பானாட் கங்குதல் ஏரி திரை திவிலை தூவும் சிறுகோட்டு பெருங்குளம் காவலன் போல அருங்கடி அன்னையும் துயில் மறந்தனளே. அகநானூறு 252. முட்களுடன் உள்ள தாழம் புதரில் யானை தந்தம் போன்று அரும்புகள் அரும்பி உள்ளன. அவை மலர்ந்து இந்த விழாக்களம் முழுக்க மணம் பரப்புகின்றன. அந்த மணம் கடலையும் மணமுள்ள கடலாக்குகிறது. அந்த மணக்கும் கடலின் தலைவனே, உன்னுடைய தேர் பயணத்திற்கு தயாராகும் ஓசை நீ பயணப்படுவதாக காட்டுகிறது. நீ இன்றி சில நாட்கள் கூட தலைவி உயிர் வாழ மாட்டாள் என்று நீ அறிவாய் என்று தோழி தலைவனிடம் கூறுகிறாள்.
விழவு களம் கமழும் உறவு நீர் சேர்ப்ப இனமணி நெடுந்தேர் பாகன் இயக்க செலீஇயச் செறி ஆயின் இவளே வருவையாகிய சில் நாள் வாழாளாதல் நட்கு அறிந்தனை சென்மே. நற்றிணை 19. முள் போன்ற பற்களை உடைய வௌவால் பகலில் உறங்கும்போது அழிசியின் சோழ நாட்டில் உள்ள பெரிய காட்டில் நெல்லிக்காயை சுவைப்பது போல கனவு காண்கிறது. அதுபோல மழை பெய்து புன்னையின் அரும்புகளில் இருந்து மகரந்த பொடிகள் உதிர்கிறது. கடற்கரையில் கிளிஞ்சல்களை ஒதுக்கி விளையாடுகிறது கடல். அத்தகைய கடற்கரையில் பரதவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள். அந்த இனிய பகல் பொழுதில் நானும் தலைவனுடன் இருப்பதைப் போல அப்பகலை கனவில் கண்டேன் என்று தலைவி சொல்கிறாள். பனி அரும்பு உடைந்த பெருந்தாட் புன்னை துறைமே இப்பி ஈர் புறத்து உரைக்கும் சிறுகுடி பரதவர் மகிழ்ச்சியும் பெருந்தண் கானலும் நினைந்த அப்பகலே. நற்றிணை 87. நக்கண்ணையாரின் இந்த பாடல்களில் காதலின் முதல் நிலையான ஒரு தலை காதலும், காதல் ஏற்பின் பின் களவியலின் துயரமும் பிரிவும், மகிழ்ச்சியான காதல் வாழ்வினை குறித்த கனவும் உள்ளது. கவிதையின் அழகு அதன் உவமையால் மேலும் கூர்கொள்கிறது. இன்னும் சரியாக மொழி பயிலாத குழந்தை தான் கண்ட ஒரு பொருளை நமக்கு விளக்குவதற்கு அதற்கு தெரிந்த ஒன்றை வைத்து நாம் காணாத அந்த பொருளை இப்படி அப்படி என்று கைகளை விரித்து கூறி நமக்கு புரிய வைக்கும். ஒரு வகையில் கவிஞர்களும் அப்படித்தான் உவமைகளை பயன்படுத்துகிறார்கள். ஒப்பீட்டளவில் பெண் தன் காதலை எழுதுதல் குறைவு. அவளால் கண்டதும் ஏற்படும் காதலை உடனே ஏற்க முடிவதில்லை. தலைவி இருபாற்பட்ட மையல் ஊர் என்று சொல்வது தன்னையே தான். ஆம், எல்லைகளுக்கு நடுவே தலைவியின் மனம் ஒரு மற்போரை தனக்குள் நடத்தி விடுகிறது. இவன் என் ஊரன் இல்லை, என் நாடன் இல்லை என்றாலும் அவனே வென்றான் என்று தலைவி பனையின் கீழ் நின்று தன் காதலை தானே ஏற்றுக்கொள்கிறாள். என் ஐக்கு ஊர் இஃது அண்மையானும் என் ஐக்கு நாடு இஃது அண்மையானும் ஆடு ஆடு என்ப ஒரு சாரோரே நல்ல பல்லோர் இரு நன்மொழியே அஞ்சிலம்பு ஒலிப்ப ஓடி எம் இல் முழா அரை போந்தை பொருந்தி நின்று யான் கண்டனன் அவன் ஆடாடுதலே. புறநானூறு 85. அகத்திற்குள் நடக்கும் அந்த போரின் முதல் தாக்குதலிலேயே தலைவி செயலிழந்து நிற்பதை நக்கண்ணையார் அடிபுனை தொடுகழல் மையணல் காளைக்கு என்ற வரியின் மூலம் சொல்லிவிடுகிறார். நயம் உரைத்து வரிகளில் மிக அழகான வரி இது. காதலில் விழும் தலைவியின் மனமேதான் இந்த பாடல்களில் பலவித அரும்புகளாக மலர காத்திருக்கிறது. அரும்பு உடைந்து பரவும் மணம் வீசும் கடற்கரை, தாழையின் அரும்பு மணக்கும் விழவுக்களம், அரும்புகள் உதிர்ந்த மிதக்கும் நிறைந்த குளம் என்று யாவற்றிலும் நாம் காண்பது அவளைத்தான். காதலின் தத்தளிப்பை நக்கண்ணையார் சிறுகோட்டு பெருங்குளம் என்றார். நிறைந்து தழும்பும் குளம் எப்போதும் வேண்டுமானாலும் கரையை உடைத்து கடந்து செல்லக்கூடும். தாழை மணம் நிறைந்த கடலின் தலைவன் அவன். அவனை நினைத்து அவள் காணும் பகல் கனவுகள் நிறைந்த பகலானது மிக நீண்ட பகல். அது கடமை போலவே நீண்ட தன்மையும் நீண்ட காணலும் இணைந்த கனவின் வெளி. அத்தனை விசையுடன் தலைவி மனதை செயலிழக்க செய்யும் மட்பார் எது? அரும்புகள் மிதக்க உடைய காத்திருக்கும் அந்த குளம் எது? கடலையே மணக்க வைக்கும் அந்த தாழை மலர் எது? நம்மை நக்கண்ணையாருடன் சேர்ந்து புன்னகைக்க வைக்கும் பாடல்கள் இவை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் கமலதேவியை பற்றி ஒரு சிறு முன்னுரை. இராஜாராமன் அன்னகாமு இணையருக்கு மகளாக பிறந்தவர் எழுத்தாளர் கமலதேவி. இவரது பூர்வீகம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பா. மேட்டூர். இதுவரை இவரது 4 சிறுகதை தொகுப்புகள் தமிழில் வெளிவந்துள்ளன. சக்யை 2019, குருதியுறவு 2020, கடுவழித்துணை 2020, கடல் 2022.